தனுசு ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தனுசு ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த ஒரு வார காலம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படி சாதகமான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவாக நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக வாரத்தின் முதல் நாட்கள் திங்கள், செவ்வாய் ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு வந்து பன்னெண்டு விரயஸ்தானத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சஞ்சாரம். ஆகவே ஒரு பொதுவான ஒரு நற்காரியங்கள் நீங்கள் போகும்போது இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதாவது பன்னெண்டில் சந்திரனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் ஒரு பண சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் போவதோ இல்லை பண ரீதியான வருவாய் ரீதியாக நீங்கள் ஏதாச்சும் பேச இருப்பதால் அந்த நாட்கள் தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசிநாதன் குரு ஏழில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் ஏழாம் அதிபதி புதன் உங்களுக்கு வக்கரமாக இருக்குது. ஆகவே தனுசு ராசி நேயர்களே, ஆடி எட்டாம் தேதிக்கு மேல் உங்கள் ராசிநாதன் குரு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் ராசி அதிபதி புதன் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஆகவே உங்களுக்கு வந்து பொதுவாக இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஆடி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களாக அமையும். ஏழில் சந்திரன் சஞ்சாரம் செய்வார். மீண்டும் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிவிடும். உங்கள் ராசிநாதன் ஏழில் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும். அதேபோல் உங்களுக்கு வந்து பண வருவாய் ஏற்படக்கூடிய நேரம், நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கடன்கள் உங்களுக்கு வந்து சேரும். பண வருவாய், அதாவது நீங்கள் வெளில பணம் கொடுத்து கடனாக கொடுத்துருந்தா அது வந்து சேரும் நேரம் இது. ஆகவே பொதுவாக தனுசு ராசி நேயர்கள் வந்து இந்த வாரத்தில் வந்து முன்பகுதியை விட பின்பகுதி மிகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய நற்காரியங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.